வாழ்க வளமுடன். ஒரு சிறு முயற்சியாக திருச்சிற்றம்பலம் வேதாத்திரி மகரிஷி ஆன்மீக கிராமம் இங்கிருந்து இந்த முயற்சியை மேற்கொண்டோம். அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்துக்களை அடிப்படையாக வைத்து ஞானாசிரியர்களும் ஞான ரிஷி அவர்களும் தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு நாளும் நம்மை பல்வேறு கோணங்கள்ல நம்மை பற்றி சிந்தித்து நம்முடைய வாழ்க்கை முறையை பற்றி விளக்கி எங்கெல்லாம் தடைகள் இருக்கோ அந்த தடைகள் எதனால ஏற்படுது, எவ்வாறு அதை நம்ம கையாளணும், how to handle it, இதை பற்றி விளக்கி ஒரு நல்ல உயர்வான ஒரு வாழும் முறைக்கு நம்மை அழைத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த தருணத்திலே அவர்களையும் நாம நினைவு கூர்கின்றோம். நண்பர்களே, நம்ம நிறைய சத்சங்கம், நிறைய சிந்தனைகள், நிறைய புத்தகங்கள், இப்படிலாம் நிறைய ஒவ்வொருத்தரும் கேட்டுக்கொண்டே நம்ம கூடுமான அளவு மேம்படுத்தி கொண்டு வந்துருக்கிறோம். இருந்தாலும் பயிற்சியும் முயற்சி என்பது தொடர்ந்து இருக்கும் பொழுது மட்டும்தான் நமக்கு மாற்றங்கள் என்பது நிலைக்கும். கீதையில ஒரு இடத்துல வியாச மகரிஷி ஒரு குறிப்பு கொடுக்குறாங்க. உண்மையில் இறை உணர்வை முழுமையாக அடைவதற்கு பெரிய சிரமம் தேவையில்லை, சமர்ப்பணம் ஒன்றே போதும் என்று அதுல குறிப்பிட்டார். ஒரு பூரண சரணாகதி மனோபாவனை வராது குருவாலையோ அந்த குரு உணர்த்தும் வழியில பயணிப்பதோ சற்று கடினமாகவே இருக்கும். குரு முயன்றாலும் கூட அந்த சிஷ்யனுடைய மனபாவனையை பொறுத்தே அனைத்தும் அமைகிறதாக அதுல குறிப்பு கொடுக்குறாங்க. நம்ம அனைவருக்கும் தெரியும், ஏன்னா நம்ம நீண்டகால உணர்வாளர் இல்லைங்களா? அந்த மாதிரி மகரிஷி நிறைய இடங்கள்ல அவர்களுடைய பாடல்ல நிறைய குறிப்பு கொடுத்திருக்காங்க. நமக்கு தெரியும், ஞான களஞ்சியத்துல எண்ணிலடங்காத பாடல்கள், எவ்வளவோ பாடல்கள், ஏதோ சில பாடல்கள் நமக்கு தெரியும். பொதுவா சித்தர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா குறிப்புகளை நிறைய கொடுத்துட்டே இருக்காங்க. காதுள்ளவர்கள் கேட்க கடவுள் இல்லையா, நம்ம கேட்டு. அதுபோல சிலரே அறிவார் இவ்வுண்மை சிந்தனை செய்ய வல்லவர்கள் என்று மகரிஷி அந்த பாப்பா பாட்டுல கொடுத்திருக்காங்க. மலரே நீ யார் என்று அந்த குழந்தை கேட்பதாகவும், அதற்கு பதில் அந்த மலர் நான் யாருன்னு தெரியணும்னா நான் யாரு என்பதை அந்த மலர் சொல்வதாகவும் அந்த பாடல்ல மகரிஷி கொடுத்துட்டு வர்றாங்க. அவ்வாறு கொடுக்கும்போது நமக்கு தெரியும், ஒரு பாடலாகவே தான் இருக்கு. மகரிஷி அவங்க பொதுவா சித்தர்கள் மகரிஷியும் சேர்த்து இணைத்து. நண்பர்களே, இந்த இடத்துல நான் ஒரு குறிப்பு நம்ம பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். நம்ம அனைவரும் மகரிஷினுடைய பிள்ளைகள் இல்லையா? மகரிஷினுடைய பிள்ளை. சித்தர்கள் வழியில நாம் அனைவரும் இணைந்திருக்கோம். மகரிஷிக்கு ஒரு குரு, அவருடைய குருவுக்கு ஒரு குரு, அப்படி அந்த குரு பரம்பரை என்பது காலங்காலமாக பயணித்துக் கொண்டே இருக்குது. அந்த குரு பரம்பரையில நாமளும் இணைந்திருக்கின்றோம். இந்த ஒரு மிகவும் ஒரு புண்ணியமான ஒரு செயல். நாம் அனைவருமே மிக உயர்ந்த யோக நுட்பம், யோகத்துல மிக உயர்ந்த நிலைக்கு செல்வதற்கும், இந்த உலகத்திற்கு இந்த அகிலத்திற்கு நம்மளால ஆக வேண்டிய எவ்வளவோ காரியங்களை ஆக்குவதற்காகவும் எந்த ஒரு இயற்கை அல்லது எது இறைவன் குருவாக வெளிப்பட்டானோ அதே இறைவன் அந்த குருவினுடைய வழியில பயணித்து உனக்கும் நல்லதாய் ஊருக்கும் நல்லதாய் சொல்வதும் செய்வதும் நினைப்பதும் செய்வதும் நித்திய கடன் மகரிஷி சொன்னாங்க இல்லையா? அந்த மாதிரி அந்த நிலையில மேம்படுறதுக்கு அதே இறைவன் வேதாத்திரி மகரிஷிய காலத்தினுடைய கட்டாயம் வேதாத்திரி மகரிஷியாக அந்த இறைவனே மலர்ந்தான். அந்த வழியில நம்மை இணைத்து நம்மளுடைய குடும்பம், நம்ம தொழில், நம்மளுடைய பிள்ளைகள், நம்மளுடைய வாழ்க்கையினுடைய எல்லா நிலைகளிலும் உயர்ந்து வருவதற்கு அதே இறைவனும் அந்த அதே வழியில நம்ம இணைச்சிருக்கான் என்று அந்த உண்மை நாம புரிந்து கொள்ளணும்.
அந்த உண்மை நமக்கு இன்னும் ஆழமாக பதியணும் அப்படின்னா, அந்த உணர்வு தட்டணும் என்றால் சமர்ப்பணம், குரு சமர்ப்பணம். ஏன்னா இங்க சொல்லப்படுவது அந்த குருவோட இணைவது சாட்சாத் இறைவனோட இணைவதாக அர்த்தம் எடுத்துக்கொள்ளும். அதற்காக ஒவ்வொரு இடத்துலையும் பல குறிப்புகளை மகரிஷி கொடுத்துக்கிட்டே வர்றாங்க. பறவைகளினுடைய காலடிய ஆகாயத்துல பார்க்க முடியாது இல்லைங்களா? ஞானிகளினுடைய மனநிலைய புரிந்து கொள்ள முடியும் மகரிஷி சொல்றாங்க. அப்படி சொல்றாருன்னா who is மகரிஷி? அவரும் ஞானி சித்தர். ஆகவே நேரடியாக அந்த பாடலையோ அல்லது அவருடைய விளக்கங்களையோ அவருடைய பயிற்சி முறைகளையோ வழிகாட்டுதலையோ நேரடியாக பார்த்தோம்னா ஒரு மாதிரியான விளக்கம் இருக்கும். எப்படி குறிப்பு கொடுக்கிறாரு? திருக்குறள் உட்பொருள் விளக்கம்ங்கிற ஒரு புத்தகத்தை கொண்டு வர்றாங்க இல்லையா? ஒரு ஞானியினுடைய மனநிலை பாம்பினால் பாம்பறியும் இல்லையா? இன்னொரு ஞானிக்கே வெளிச்சம். ஆக என்னுடைய பாடல்லையும் உட்பொருள் நிறைய இருக்குது என்பதை சூசகமா கொடுக்கிறார். ஆக அந்த அணுகுமுறை, நம்மளுடைய அந்த புரிதல், இவற்றையெல்லாம் பொறுத்து அது விளக்கமாக மலரும். அந்த விளக்க வழியில தான் ஞான ரிஷி அவர்கள் நம்ம எல்லாம் அந்த இயற்றி கொண்டு செல்றாங்க. ஆகவே அன்பர்களே, தவத்துல கூட பார்த்தோம் அப்படின்னாக்க தன்னுடைய மனநிலைய இறைவன்ட்ட முதல்ல சமர்ப்பணம் செய்வது, பிறகு பூரண சரணாகதி அடைவது என்று அந்த மனநிலையை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ஒரு நல்ல ஒரு டியூன் பண்ணி அதன் பிறகு தவம் என்ற ஒரு நிலைக்கு, தியானம் என்ற ஒரு சூழலுக்குள்ள நம்மளை அழைச்சி செல்றாங்க. அதன் பிறகு நம்மளுடைய பிரவேசம் இந்த பிரபஞ்சத்துல நடக்கின்ற போது பிரபஞ்சமே நம்முள் சொல்ல வேண்டியதையெல்லாம் சொல்லி, காட்ட வேண்டியதெல்லாம் காட்டி, நடத்த வேண்டியதெல்லாம் நடத்தி வைக்கும். ஆகவே நம்மளுடைய முயற்சி என்பது பூரண சரணாகதி. பிறந்ததுலேருந்து இதுவரைக்கும் எவ்வளவோ அனுபவங்கள், நல்லது அல்லாதது, இந்த மாதிரி நிறைய இருக்கு. அவற்றையெல்லாம் நிர்மூலமாக்கி அதெல்லாம் மனதுல இருந்து எடுத்து முழுசா சரண்டர் பண்ணிட்டு ஒரு எம்டினஸ், ஐயா சொல்லுவாங்க இல்லையா, வெறும் மனதோடு அந்த எம்டினஸ் அது கிரியேட் ஆனா கிரியேஷன் நடக்கும். ஏன்னா ஒரு அமைதியான சூழல்ல நாம அனைவருமே ஒரு அமைதியான ஒரு அட்மாஸ்பியர்ல ஒரு கருவானம், முன்னம் ஒரு துளியான மூலவிந்து நாதத்தால் நம்ம ஒரு அட்மாஸ்பியருக்குள்ள அப்படியே இருந்தோம். நோ கமிட்மெண்ட்ஸ் இல்லைங்களா? நமக்காக அம்மா எல்லாம் செஞ்சாங்க, எல்லாமே நடந்தது. நம்ம வெளியில வர்றதுக்கு முன்னாடி அனைத்தும் எல்லாமே நடந்தது. நம்ம அந்த தியான மனநிலை, அந்த அமைதியான சூழல், ஒரு அட்மாஸ்பியருக்குள்ள அப்படியே இருந்தோம். சோ அந்த மௌனம், அங்க நிகழ்ந்த அந்த மௌனம் இருக்கு இல்லையா, அந்த சைலன்ஸ், அந்த அமைதி, அங்க சிருஷ்டி என்பது உருவானது. சிருஷ்டி இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒரு அசெட். ஆக நாம சிருஷ்டி ஆனோம், சிருஷ்டி ஆனோம். ஆக அந்த அந்த அமைதியில எந்த ஆர்ப்பாட்டம் இல்லாம இருந்தப்போ அந்த சிருஷ்டி நடந்தது, வெளியில வந்தோம். அந்த சிருஷ்டி பாவனை, சிருஷ்டி பண்பு, அந்த தியான நிலை, அந்த மௌனம், இது எல்லாமே நமக்குள்ள இன்பில்டா இருக்குது. ஏதோ சில காரணங்களால பை ஜெனட்டிக்கல் வேல்யூஸ் இல்லையா, அதை டாமினேட் பண்றனாலையும் நாம டைவர்ட் ஆனனாலையும் அந்த சிருஷ்டியும் அந்த மௌனமும் அந்த ஹாப்பினஸும் நமக்குள்ள வெளிப்படல. ஆனா உள்ள இருக்கு, உள்ள இருக்கு. ஆக நம்ம மனதை கடந்து, எண்ணங்களை கடந்து ஒரு அமைதி நிலைக்கு போகல, it will produce automatically, தானாகவே வெளிப்படும். இயல்பாக இருக்குது உள்ள, அது வெளிப்படும். அந்த வெளிப்பாட்டு ரகசியம், அந்த வெளிப்படுவதற்கு ஒரு சூழலை நம்ம என்ன பண்றோம், நமக்குள்ள ஒரு முயற்சியின்பால் மேற்கொள்ளும். ஆக அந்த மாதிரி ஒரு அந்த தியான நிலைக்குள்ள போக போக நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சிருஷ்டி அது வெளிப்படணும்னாக்க நம்மளுடைய அடையாளங்கள், வேதனைகள், கஷ்டம், கஷ்டம் எல்லாத்தையும் முதல்ல சரண்டர் பண்ணிட்டு வெறுமனே இருக்கும்போது கிரியேஷன் நடக்கும், கியூரேஷன் நடக்கும். You are the creator and curator அப்படின்னு சொல்லி. சரி, ரெண்டு பண்பும் இயல்பாக வெளிப்படும், தடைகள் நீங்கும், வழி திறக்கும், எல்லாத்தையும் அருள்வான் இறைவன். எங்கெங்கிருந்து எவ்வுயிர் வேண்டினும் அங்கங்கிருந்து அருள் அருள் பெரும் ஜோதி. ஆகவே அதற்கு அடிப்படை, அதற்கு பேச எதுனாக்க நம்மளுடைய தினசரி நடக்கக்கூடிய அன்றாடம் குடும்பத்திலையும் சரி, தொழிலையும் சரி, சுற்றுப்புற சூழல்லையும் நம்ம மனம் பாதிக்காதவாறு நம்ம நாம செம்மைப்படுத்திக்கிட்டே, என்னை நான் புரிஞ்சுக்கிட்டே, எனக்குள்ள சுய திருத்தத்தை நான் மேற்கொண்டு வர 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 அது தானாகவே வெளிப்படும், எல்லாம் வந்து சேரும். வாழ்க வளமுடன்.